Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகா மங்கநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வினோத். இவர் மனைவி நர்மதா தேவிக்கு 3 வயதில் பெண் குழந்தை உள்ள நிலையில் இரண்டாவதாக கர்ப்பமுற்ற நர்மதா தேவியை ஆரம்ப முதலே மங்கநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரிசோதனை செய்து வந்துள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பிறக்கலாம் என பிரசவத்திற்கான தேதி குறித்து கொடுத்திருந்த நிலையில் 9வது மாதத்தில் குழந்தையின் வளர்ச்சி குறித்து அறிந்து கொள்ள நேற்று ஸ்கேன் செய்துள்ளனர். பின்னர் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டினை ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியருக்கு வினோத் அனுப்பி வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மருத்துவரிடம் ஸ்கேன் ரிப்போர்ட்டை காண்பித்து விட்டதாகவும் இன்று ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வருமாறு செவிலியர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து இன்று காலை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற நர்மதா தேவியையும் ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பரிசோதித்த மருத்துவர் குழந்தையின் அசைவு குறித்து தாயிடம் கேட்டறிந்துவிட்டு அவரை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளார். குழந்தையின் வளர்ச்சி குறித்து கேட்டபோது குழந்தை நல்ல நிலையில் உள்ளதாக மருத்துவர் கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு மனைவி நர்மதாவை வினோத் பரிசோதனைக்கு அழைத்து வந்துள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்து சிசேரியன் செய்து இறந்த ஆண் குழந்தையின் உடலை உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் குழந்தை ஆபத்தாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ள நிலையில் ஸ்கேன் செய்த சென்டரிலோ அந்த அறிக்கையை பார்த்த செவிலியரோ தங்களிடம் பிரச்சனையை தெரியப்படுத்தவில்லை என்றும் நேற்றே சொல்லியிருந்தால் குழந்தையை காப்பாற்றியிருக்கலாம் என்றும் கூறிய வினோத் குழந்தையின் உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து மங்கநல்லூர் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் இந்திரா பிரியதர்ஷினியிடம் கேட்டபோது நீர்ச்சத்து போதுமான அளவை விட சற்று குறைவாக இருந்ததாகவும் தாயிடம் குழந்தை அசைவு இருக்கிறதா என்று கேட்டபோது அசைவு நன்றாக இருக்கிறது என்று சொன்னதாகவும் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை மருத்துவர்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்பதற்காக பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததாகவும் தெரிவித்தார்.
என் பேர் வினோத். எனக்கு மங்கநல்லூர். என் ஒய்ஃப் பேர் நர்மதா தேவி. லாஸ்ட்டு 9 மாதமாக பிரசவத்துக்காக நான் மங்கநல்லூர் ஜிஹெச்சியில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேற்று நார்மலாக 9வது மாதத்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு மெடால் போயிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தோம். யாரும் எதுவும் சொல்லலை. ரிப்போர்ட்டையும் கூட நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன் ஏரியா நர்ஸுக்கு. அப்போ அவங்க ஏரியா நர்ஸ் என்ன சொன்னாங்க, டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு நாளைக்கு அவங்க சொன்னது என்கிட்ட ஃபோனில், நான் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டேன், நாளைக்கு காலையில் நீ ஹாஸ்பிட்டல் வாப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் நான் போய் ஜிஹெச்சில் போய் பார்த்தப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ உடனே மாயவரம் ஜிஹெச் போங்க, ஒரு நார்மலான ஊசி தான் போடுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. நான் அப்பயும் கேட்குறேன், ஏன் மேடம் உடனே ஜிஹெச் போக சொல்கிறீங்க, எதுவும் கிரிட்டிக்கலான்னு கேட்டேன். இல்லை கிரிட்டிக்கல்லாம் இல்லை, நார்மலாக போங்க, ஊசி போடுவாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இங்கே மங்கநல்லூர் ஜிஹெச்லேயே வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா குழந்தை செத்துருக்கும் போல அப்படிங்கிறாங்க அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ரிப்போர்ட் வந்து அப்போ குழந்தை செத்துருக்கும் போலன்னு இங்கே இருக்கிற டாக்டருக்கு தெரியிறப்ப அங்கே இருக்கிறவங்களுக்கு நான் நேற்று ஈவினிங்கே அனுப்பிச்சிருக்கேனே, அப்போ நேற்று ஈவினிங் ரிப்போர்ட் எடுத்தப்போ குழந்தை நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. அப்பயும் அந்த கிரிட்டிக்கல்னு அவங்க சொல்லியிருந்தா நான் நேற்று ஈவினிங்கே வந்து கொண்டாந்து என் குழந்தைய காப்பாற்றிருப்பேனே. எப்படி ஆணுச்சு? இப்போ தப்பு எங்கே நடந்தது தான் வேணும். என் குழந்தை போனது போயிட்டு அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அந்த மேற்கொண்டு யாருக்கும் இந்த மாதிரி பாதிப்பு எனக்கு வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் இப்போ இது பண்ணிட்டு இருக்கிறேன். அது எங்கே பிரச்சனை, எதனால் பாதிப்பு ஆனது, இது ஏன் இங்கே இருக்கிறவங்க அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு குழந்தை செத்துருக்குன்னு சொன்னவங்களுக்கு நேற்றையே இந்த ரிப்போர்ட்டை நான் அனுப்பிச்சேன்னா அப்போ அவங்களுக்கு ஏன் தெரியல? அது காரணம் தான் எனக்கு வேணும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் அடைஞ்ச பாதிப்பு இனிமேல் வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற ஒரு இதுக்காக தான் இப்போ.